இன்றைக்கி இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து நெல் பயிரில் தான் பார்க்க போகிறோங்க. நெல் பயிரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பூச்சி, இந்த மாதிரி வந்து இலை சுருங்கின்னு இந்த மாதிரி வெவ்வேறு நிறைய பிரச்சனை வந்துச்சு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடித்தா மட்டும்தான் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும், அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா இப்போலாம் நம்ம வந்து எல்லாமே வந்து கெமிக்கலை வந்து நம்பி பழகிட்டோம். ஏன்னா இதெல்லாம் மருந்து போட்டால் தான் இது வந்து வரும், அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்பிக்கையை நாமளே ஏற்படுத்திக்கணும். இதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த ஸ்பிக்கு அது இதுன்னு பயன்படுத்தினாங்க, விஜய் யூரியான்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. இப்போ அதெல்லாம் பயன்படுத்தலை. நிறைய இதெல்லாம் பூச்சி இருக்குது. இதனால் வந்து மருந்து இப்போ கம்பல்சரி அடிச்சே ஆகணும். நம்ம அண்ணன் மட்டும் தான் சரி சொல்லியிருக்காங்க, ஒரு ரெண்டு டேங்க் அடிக்கணும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க மருந்துன்னு வந்து பார்த்திங்கன்னா அஸ்டா பவுடர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் செல் குயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து நம்ம அடிச்சுக்கலாம். இது வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு அதையும் வந்து சொல்லிடுறேன் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து பவுட்ரு, எந்த பவுட்ரு கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி கொட்டிக்கோங்க. இது வந்து ரொம்ப அதிக காட்டாக இருக்கும், ஒயிட்டாக தான் இருக்கும். ஆனால் அதிகமாக வந்து ரொம்ப எஃபெக்ட்டு. அதுக்கப்புறம் இது ஒரு பவுட்ரு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ்னா இது வந்து நாற்பத்தஞ்சி பர்சன்டேஜ். இது பேர் வந்து பார்த்திங்கன்னா இண்டிவில் அப்படின்னு இருக்குது, இண்டிவில் அப்படின்னு இருக்குது. நாற்பத்தஞ்சி பர்சன்டேஜ் இதுவும். இது வந்து நூறு கிராமு. அப்புறம் வந்து இது வந்து ஒரு நூறு எம்எல் செல் குயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு எம்எல் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எப்போவுமே வந்து பவுட்ரு வந்து முன்னாடி வந்து நம்ம இதை நிற்கணும். ஏன்னா இது இந்த பவுட்ரு எதுக்காகுன்னா, இந்த அஸ்டா பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா பூச்சித்தன்மையில் வந்து வெளியே நீக்கும். இந்த பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பயிர் வந்து நல்லா வந்து பச்சை கட்டும். அதுக்காக இது லாஸ்ட்டாக ஒரு டைம் அலசி ஊற்றிக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த வீட்டில் வாங்கிட்டு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஸ்டாக் வச்சுருப்பாங்க. குழந்தைங்களுக்கு எட்டாத இடத்துல வைங்க. ஏன்னா இது சேஃப்டி கிடையாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு தெரியாது இது இது பாய்சன் அப்படின்னு சொல்லிட்டு. மூடி எடுத்து வச்சு இப்போ வந்து நமக்கு ரெண்டு டேங்குக்கு தேவைப்படுது. அதனால் வந்து ஒரு அளவு வச்சு தான் வந்து நம்ம போட்டுக்கணும். சரியா? இப்போ ரெண்டு டேங்க் போட்டிருக்கோம். இப்போ ரெண்டு ஆச்சா?
மூணு போட்டாச்சு. ஏழு செட்டி நாலு. நம்ம நாலு போட்டோம்னா ஒரு டேங்குக்கு வந்து இந்த அளவில் வந்து ரெண்டு போட்டுக்கணும். இல்லை இன்னும் எங்களுக்கு கூடுதலாக வேணும் அப்படின்னா மூணு போட்டுக்கலாம். டிவைட் பண்ணி கரெக்டாக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த மருந்தோட கெப்பாசிட்டி கரெக்டாக வந்து அதில் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து அடித்தும் பிரயோஜனம் இல்லாமல் நிலைமைக்கு போயிடும். இதெல்லாம் வந்து நல்லா மருந்து அடிச்சுட்டு இதெல்லாம் சோப் போட்டு கையெல்லாம் நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி அடிக்கும்போது கொஞ்சம் வெயில் டைமில் அடிக்கிறது கொஞ்சம் நல்லது. நம்ம வந்து இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா பத்து பன்னெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஸ்ப்ரேயரு. இதுக்கு தான் வந்து மருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். பெட்ரோல் டூ ஸ்ட்ரோக்குன்னு. இது வந்து மெயின்டெனன்ஸ் செலவு கொஞ்சம் கம்மி, அதனால தான் வந்து இதை வந்து வாங்கிட்டு வந்தோம். நல்லா வந்து மருந்து கலக்கின்னு இப்போ வந்து நம்ம அளவு முடியில் வந்து ஆறு போட்டிருக்கோம். எப்போவுமே வந்து மருந்து கலக்கி வச்சுன்னு அப்புறம் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க, அது வந்து ரொம்ப நல்லது. இப்போ வந்து போ ஓரளவுக்கு வந்து தண்ணியை வந்து டேங்க்கில் வந்து ஃபில்லப் பண்ணிடலாம். காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு மருந்து ஊற்றுனீங்கன்னா அடியில் போயிட்டு மருந்து வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக போய் ஓஸில் ஃபில் ஆகிடும். அதுக்காக சரியாக மருந்து வந்து கலராது, அதுக்காக தான் இப்படி பண்ணுறது. ஊற்றியாச்சு. இதில் வந்து நம்ம ஆறு போட்டிருக்கோம். இப்போ வந்து மூணு. முடிஞ்ச வரையிலும் மாஸ்க் பயன்படுத்துங்க. இந்த மாஸ்க்கு காலி ஆகிடுச்சு, அதனால் நான் என்கிட்ட மாஸ்க் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா நம்ம நம்ம யூஸுக்கு மட்டும் தான் நான் இப்போதைக்கு அடிக்கிறேன், வேறு யாருக்கும் நான் போகிறதில்ல, எனக்கு டைம் இல்லை. நம்ம வீட்டான இருக்கிற ஒர்க்கு அது சரியாக போகுது. கிட்ட இங்கே பாருங்கள், இப்போ மருந்து ஊற்றும் போது இந்த மாதிரி வந்து அது நல்லா கலந்துரும். அதுக்காக தான் சொல்கிறது, ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மருந்து போட்டு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மூடி வந்து நல்லா டைட்னஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆப்போசிட்டில் சுற்றுனீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேஸ் விட்ருக்காங்க. இந்த ஸ்பேஸ்லேயே வந்து இறங்கி அடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா பயிர் வந்து நிறைய வந்து பாதிப்பு இருக்காது, அதனால வந்து ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சுரேஷ்.